அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் சின்ன அளவில் செஞ்சாலும் அதிக பலன்கள் வந்து கிடைக்கும். ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து இன்று இரவு தூங்குவதற்குள்ளே செய்யுங்க. ஒருவேளை இந்த செவ்வாய்க்கிழமை செய்ய முடியலைன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். மேலும் நாளை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, அது கூடவே நமக்கு சதுர்த்தி திதியும் இருக்குது, மைத்திர முகூர்த்த நேரமும் இருக்குது. இந்த நாளில் இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை எடுத்து நம்ம தனியாக வச்சோம் அப்படின்னாவே நம்ம கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலும் பெறுவதற்கான பணவரவு நமக்கு அதிகரிக்கும்னு சொல்லி ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். மேலும் கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நம்ம சொல்லும்போது கேட்டபடி கேட்ட வரங்கள் உடனே கிடைக்கும்னு அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அது என்ன மந்திரம்னு தெரிஞ்சுக்கோங்க. அது சொல்வதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அது எல்லாமே வந்து நீங்கள் விநாயகர் பெருமானிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அதிசக்தி வாய்ந்த எல்லா பலன்களையும் தரக்கூடிய மந்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது அதையும் பார்த்து நாளைக்கு சொல்லி பலனடையுங்க. இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் திருமணமான சுமங்கலி பெண்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். மேலும் திருமணமாகாத கன்னி பெண்களும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை காரடையான் நோன்பு வருதுங்க. காரடையான் நோன்பு அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். எப்படி வந்து வரலட்சுமி விரதம், திருவாதிரை விரதம் இது போல சுமங்கலி பாக்கியம் கிடைப்பதற்காக பெண்கள் விரதம் இருக்கும் இல்லையா, அந்த வகையில் இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறதும் கடைபிடிச்சு வராங்க. இது நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லையும் நிறைய பெண்கள் இன்றளவும் கடைபிடிச்சிட்டு வராங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியவான் சாவித்திரி கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது சத்தியவான் வந்து யமனுடைய பிடியில இருந்தபோது சாவித்திரி வந்து பார்வதி தேவியிடம் வேண்டி விரதம் இருந்து தன்னுடைய கணவர் உயிரை மீட்டு வந்து காலத்திற்கும் சுமங்கலியாக வாழ வைத்த ஒரு விரதம் அப்படின்னு இந்த காரடையான் நோன்பு விரதத்தை வந்து சொல்லலாம். அதாவது ஏற்கனவே கணவனுடைய உயிர் கிட்டத்தட்ட பறிபோயிடுச்சுன்னு இருக்கிற நிலையில கூட மனம் தளராம இந்த விரதத்தை இருந்து கணவனை வந்து மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னா இந்த விரதத்துக்கு எவ்வளவு பலன் இருக்கும் அப்படின்னு நீங்க இதுல இருந்தே வந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த விரதமானது இந்த முறை நமக்கு பஞ்சமி திதி அன்னைக்கே வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அதுவும் வளர்பிறை பஞ்சமி திதி என்று வருது. பாருங்களேன் எவ்வளவு ஒரு சிறப்புன்னு. மார்ச் பதினாலாம் தேதி பங்குனி ஒன்று.
கூட நமக்கு வளர்பிறை பஞ்சமி வியாழக்கிழமையாகவும் இருக்குது. வியாழக்கிழமைங்கிறதே மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் செல்வ வளத்தை வாரி வழங்குகின்ற குபேரருக்கும் உரியது. இத்தகைய அம்சமான அதிசக்தி வாய்ந்த நாளில் காரடையான் நோன்பு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் அப்படி என்னதான் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். மாங்கல்ய பலம் பெறுவதற்காக திருமணமான பெண்கள் இருக்கும் முக்கியமான விரதம் தான் இந்த காரடையான் விரதம். இது வந்து அன்னை பராசக்தி அல்லது காமாட்சி தேவியை நோக்கி இருக்கப்படும் ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் பழக்கம் உள்ள பெண்கள் அந்த நாளில் மாற்றிக்கிறது தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்கும். மேலும் திருமணமாகாத கன்னி பெண்கள் அந்த நாளில் நான் சொல்கிற மாதிரி ஒரு நோன்பு கயிறை கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைவான கணவர் வந்து கிடைப்பாங்க. இந்த நாளில் தாலி சரடு மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா தாலி பாக்கியம் நிலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி மாசி தாலி பாசி படியும்னு சொல்லுவோம், அதே போல் பங்குனி மாதத்தின் முதல் தேதி என்றும் நம்ம தாராளமாக தாலி சரடு மாற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் எந்தெந்த நாளில் தாலி சரடு மாற்றலாம்ங்கிறது குறித்து ரெண்டு வீடியோ வந்து போட்டிருந்தேன். பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு. அதாவது மாசி மாதம் மாற்றினா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதத்தை தவற விட்டவங்க வேற எந்தெந்த மாதங்களில் மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சில முக்கியமான கிழமைகள் சொல்லியிருந்தேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் திங்கள், செவ்வாய், வியாழன் மூன்று கிழமை வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இந்த காரடையான் நோன்பு நமக்கு வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருந்தாலுமே தாராளமாக வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஏன்னா சில விசேஷமான நாட்கள் வரும்போது இந்த வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாமே நம்ம பார்க்க தேவையில்லை. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த காரடையான் நோன்பு நமக்கு தாலிக்கயிறு மாற்ற உகந்த நாள்லேயே வந்திருக்குது, வளர்பிறை நாள்லேயே வந்திருக்கு. அதனால மாசியில் தாலி மாற்ற முடியலன்னு வருத்தப்பட்ட பெண்கள் எல்லாமே மார்ச் பதினாலாம் தேதி வளர்பிறை பஞ்சமி நாளான வியாழக்கிழமை அன்று நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏற்கனவே பஞ்சமி தேதியில் தாலி மாற்றினா என்ன சிறப்புன்னு போன வருஷமே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதனால் ரொம்ப ரொம்ப பொருத்தமாக எல்லாத்துக்கும் சரியாக இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த விரதம் இருக்கிறதன் மூலமாக நம்முடைய கணவருக்கு வந்து ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் மேம்படும், நமக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் கணவன் மனைவி வந்து அந்யோன்யமாக இருப்பாங்க. பேர்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த இந்த விரதம் வந்து நம்ம வியாழக்கிழமை காலையில் ஆறு நாற்பது அப்படிங்கும்போது தொடங்கி பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற வரைக்கும் கடைபிடிக்கிற மாதிரி வரும். அதாவது ஆறு மணி நேரம் பதினோரு நிமிடங்கள் இந்த விரதத்தை வந்து நம்ம கடைபிடிக்கணும். இப்போ காலையில் எழுந்ததுமே நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கோங்க, எதுவும் சாப்பிடாமே இருந்துக்கோங்க. இப்போ மஞ்சள் கயிறு அன்றைக்கி நான் புதுசாக மாற்றிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பகல் பன்னிரெண்டு நாற்பதுக்குள்ளே வந்து மாற்றிக்கோங்க. எப்போவுமே பதினொன்று முப்பதுக்குள்ளே மாற்றிக்கோங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இந்த காரடையான் நோன்பு நம்மளுக்கு இவ்வளவு நேரம் வரைக்கும் இருக்குது. அதாவது பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கிறதுனால பன்னிரெண்டு நாற்பதுக்குள்ளே நம்ம தாராளமாக வந்து தாலி சரடு மாற்றிக்கலாம். இதற்கு வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையிலேருந்து குளிச்சுட்டு வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு இருந்தாலும் சரி அந்த விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லைன்னா காமாட்சி அம்மன் அல்லது பார்வதி தேவியின் படம் எது வச்சுருந்தீங்கனாலும் சரி அதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு மலர்களால் படத்தை வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இலை வந்து போட்டுருங்க. வாழை இலை போட்டுட்டு அதன் மீது வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், முடிஞ்சால் ப்ளவுஸ் பிட் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கிறதுக்காக எடுத்து வச்சுப்பீங்க இல்லையா, அந்த கயிறு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாலி கயிறு மாற்றாதவங்களும் திருமணமாகாத கன்னி பெண்களும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு ரெண்டு நூல் இருக்கிற மாதிரி மஞ்சள் நூல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து பூ கட்டி வச்சுருங்க. பெரிய சரடுலேயும் வந்துட்டு பூ கட்டி வச்சுருங்க, சின்னதுலேயும் வந்துட்டு கட்டி வச்சுக்கோங்க. அன்னைக்கு நிவேதனமாக என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு மற்றும் காராமணி சேர்த்து கார அடை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம செஞ்சு வைக்கலாம். வெள்ளை அடை செஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணெய் இருக்குது இல்லையா, வெண்ணெய் வந்து கொஞ்சமாவது அந்த இலையில வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் அந்த அன்னைக்கு அம்பிகைக்குன்னு ஸ்லோகங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு நீங்களே சொல்லலாம். இல்லைன்னா மொபைலில் கூட நீங்கள் போட்டு விட்டுறலாம். அதன் பிறகு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு பூக்களாலையும் அர்ச்சனை பண்ணிட்டு மஞ்சள் சரடு நம்ம பூ கட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து உங்களுடைய கழுத்தில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு பொறுமையாக வந்து என்னென்ன உருக்கள் கோக்கணுமோ அதெல்லாம் பார்த்து ஜாக்கிரதையாக வந்து பண்ணிக்கோங்க. அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு பூஜைக்குன்னு வேற யாரையாவது அழைச்சிருந்தீங்கன்னா கூட உங்கள் வீட்டு மூத்த பெண்கள் தவிர, அதாவது உங்களுடைய மாமியார், அம்மா, இவங்க ரெண்டை தவிர வேற யாருமே வந்துட்டு அந்த நீங்கள் தாலி மாற்றும் போது இருக்கக்கூடாது. அதனால தனி அறையில் மாற்றி கட்டிக்கோங்க. ஏன்னா யாருடைய கண்ணும் வந்து படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தேவையான பொருட்களை முன்கூட்டியே எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. நடுவில் நடுவில் வந்து எழுந்திருக்கக்கூடாது. பூஜை அறையில் ஆல்ரெடி நம்ம பூஜை பண்ணினதுனால இப்போ பொறுமையாக வந்து கட்டிட்டு அதன் பிறகு ஒரு முறை மறுபடியும் நீங்கள் போயிட்டு பூஜை அறையில் சாமி கும்பிட்டுட்டு புதுசாக கட்டின இந்த தாலி சரடுக்கு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அந்த பூ வந்து அதில் அப்படியே இருக்கட்டும், மறுநாள் நீங்கள் கூட எடுத்து போட்டுடலாம். சரிங்களா? இப்போ வந்து சின்னதாக ஒரு கயிறு வைக்க சொன்னேன் இல்லையா, அதாவது நாங்கள் தாலி சரடு மாற்றலை, இப்போ தான் மாசி மாதம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அந்த சின்ன சரடு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் உங்களுடைய கையில் வந்து கட்டிக்கலாம். ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள், இந்த மாதிரி எத்தனை நாள் வேணாலும் கட்டிட்டு அதன் பிறகு நீங்கள் அதை கழட்டி கால்படாத இடத்துல போட்டுக்கலாம். திருமணமாகாத கன்னி பெண்களும் இந்த கயிறை வந்து நீங்கள் கையில் கட்டிக்கலாம். இதெல்லாம் வந்து காரடையான் நோன்பு கடைபிடிக்கும் பழக்கம் உள்ளவங்க செய்யலாம். எங்களுக்கு இந்த நோன்பு இருக்கும் பழக்கமே இல்லை, எங்கள் வீட்டில் யாருமே இது வழிபாடு செஞ்சதே இல்லை, எங்களுக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது அப்படிங்கிறவங்க நான் சொன்ன முறையில் நீங்கள் செய்யுங்க. இல்லை அப்பவும் எங்களுக்கு செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வீட்டில் யாரும் செய்யாததை நாங்கள் புதுசாக பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து காலையில் இதே போலவே குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சு மனதுக்குள்ளேயே வந்து அம்பாளை வழிபட்டுருங்க. அதன் பிறகு பக்கத்தில் எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் சரி, அங்கே அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் சாமியை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு காரடையான் நோன்பு இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அன்று விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த காலையில் எழுந்து குளிச்சது எதுவும் சாப்பிடாம இருந்துக்கோங்க. அதன் பிறகு பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டுக்கு மேலே, அதாவது நீங்கள் மத்தியானம் ரெண்டு மணிக்கு நீங்கள் தாராளமாக வந்துட்டு உணவு எடுத்துக்கலாம். அசைவம் தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப புண்ணியமான ஒரு நாள், மேலும் பஞ்சமி நாளாக இருக்கிறதுனால அசைவம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம தான் பூஜை பண்ணிட்டோமே, வீட்டில் நான்வெஜ் செய்யலாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இதுவும் வச்சுக்காதீங்க. இந்த வீடியோவில் புதுசாக வழிபாடு செய்கிறவங்களும் எந்த மாதிரி செய்யணும், திருமணமான பெண்கள் என்ன செய்யணும், ஆகாத பெண்கள் என்ன செய்யணும், இந்த விரதம் இருந்து பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்களும் எந்த மாதிரி செய்யணுங்கிறத குறித்து எல்லா தகவல்களையும் சொல்லிட்டேன். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.